தலைமறைவான போலி மருத்துவரை போலீசார் தேடி வருகின்றனர். போலி மருத்துவரை கண்டுபிடிக்கும் வரை அவரது அண்ணனை காவல் நிலையத்தில் வைத்திருக்கும் போலீசார். அரியலூர் மாவட்டம் ஆதிச்சனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சுவாமிநாதன். இவர் விளாங்குடியில் மெடிக்கல் ஷாப் நடத்தி வருகிறார். இந்நிலையில் சுவாமிநாதனின் மெடிக்கல் ஷாப்பில் மருத்துவம் பார்ப்பதாக மண்டல மருத்துவத்துறை இணை இயக்குநர் மாரிமுத்துவிற்கு வந்த புகாரின் அடிப்படையில் விளாங்குடியில் உள்ள சுவாமிநாதன் மெடிக்கல் ஷாப்பிற்கு வந்து பார்த்தபோது மெடிக்கல் பூட்டி இருந்தது. இதனையடுத்து மருத்துவத்துறை மண்டல இணை இயக்குநர் தலைமையிலான அலுவலர்கள் சுவாமிநாதனுக்கு சொந்தமான ஆதிச்சனூரில் உள்ள அவரது வீட்டில் சோதனை செய்தனர். அப்பொழுது வீட்டில் மருத்துவம் பார்த்ததும் மருத்துவத்திற்கான மருந்து மாத்திரைகள் வைத்திருந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து மருந்து மாத்திரைகள் மற்றும் ஊசிகளை கைப்பற்றிய மருத்துவத்துறை குழுவினர் சுவாமிநாதன் குறித்து அவரது மனைவி மற்றும் அண்ணன் ஆகியோரிடம் விசாரித்துள்ளனர். அப்பொழுது சுவாமிநாதன் எங்கு இருக்கிறார் என தெரியவில்லை என இருவரும் கூறியுள்ளனர். இதனையடுத்து சுவாமிநாதனின் அண்ணன் துரையை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்து வருகின்றனர். மேலும் போலி மருத்துவர் சுவாமிநாதன் வரும் வரையில் துரையை காவல் நிலையத்தில் வைத்திருக்கவும் போலீசார் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பேட்டி மருத்துவர் கே. மாரிமுத்து, இணை இயக்குநர் மருத்துவ மற்றும் ஊரக நலப் பணிகள், பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டம் தலைமை செய்தியாளர் SB. ராஜா, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
நம்ம என்ன பண்ண வைக்கும்? ஆ?
உனக்கு யார் ரிப்போர்ட் கொடுத்த? போலீஸ்காரங்க இன்ஃபார்ம் கொடுத்தாங்களே.
நமக்கு.
21ஆம் நூற்றாண்டு ஆகியும் மருத்துவம் சம்பந்தமாக பொதுமக்கள் போலி மருத்துவர்கள் தேடி செல்வது வாடிக்கையாக இருக்கின்ற ஒரு செயலாக தற்போது நடைபெற்று வருகிறது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் போலி மருத்துவர்கள் கணிசமான அளவில் கடந்த ஆண்டுகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே போன்று அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தின் இணை இயக்குநரான நான் இந்த மாவட்டத்திற்கு பொறுப்பேற்று 2 ஆண்டுகள் ஆகி சுமார் 35 மருத்துவர்கள் போலி மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பட் இது சம்பந்தமாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகள், செய்திகள் வெளியிடப்பட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தி வருகின்றன. இருந்தாலும் கிராமங்களிலும் ஈவன் நகரப்புறங்களிலுமே பொதுமக்கள் மலிவான மருத்துவம் என்ற பெயரில் படிக்காத மருத்துவர்கள் சென்று தவறான சிகிச்சை ஏற்பட்டு சில பேர் உயிரிழப்புக்கும் ஏற்பட்டு உள்ளனர். எனவே இது உயிர் விலை மதிக்க முடியாது. இதை குறைந்தபட்சம் MBBS படித்த மருத்துவர்கள், BDS படித்த மருத்துவர்கள், அதுக்கு மேலும் படித்த சிறப்பு மருத்துவர்கள் சிகிச்சை அளிக்க முடியும். பட் இருந்தாலுமே பொதுமக்கள் தவறான ஒரு எண்ணத்தை கொண்டு ஊசி போடுற அனைத்தருமே மருத்துவர் என்ற எண்ணத்தில் போலி மருத்துவரை தேடி சென்று சிகிச்சை அளித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் பயன்படுத்துகிற மருந்துகள் மிகவும் ஆபத்தானவை. தற்போது அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் கிட்னி பாதிப்பால் பாதிப்படைகிறவர்கள் எண்ணிக்கை கணிசமான அளவில் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. 30 வயதிலே அவருக்கு டயாலிசிஸ் செய்கின்ற அளவுக்கு கிட்னி பாதிப்பு ஏற்படுகிறது என்றால் இவர்கள் பயன்படுத்துகின்ற தவறான வலி மருந்து மாத்திரைகள், ஊசிகள் இது போன்று அதிக அளவில் பயன்படுத்துகின்றனர். அனைத்து போலி மருத்துவர்களுமே அலோபதி மருத்துவர்கள் பயன்படுத்தாத சில மருந்து மாத்திரைகளை அதிக அளவில் மக்களுக்கு செலுத்தி அவர்கள் சில வயதிலேயே நிறைய பாதிப்புக்குள்ளாக ஏற்படுகின்றார்கள். அதே போன்று கடந்த இந்த இன்றைய தினத்தில் எனக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பேரில் இந்த சாமிநாதன் என்பவர் MBBS மருத்துவர் என்று கூறி மருத்துவம் பயிலாமலேயே பொதுமக்களுக்கு சிகிச்சை அளித்து வருவதாகவும் அந்த மருத்துவ கழிவுகளை பொது வழியில் கொட்டப்படாதும் எனக்கு கிடைத்தன் பேரில் நானும் உடையார்பாளையம் காவல் ஆய்வாளர் அவருடன் சேர்ந்து கூட்டாக அவரது வீட்டில் ஆய்வு செய்த பொழுது அவர் அலோபதி மருத்துவம் செய்தது உறுதியானது. அதைத் தொடர்ந்து அவரிடமிருந்து மருந்து மாத்திரைகள் கைப்பற்றி உடையார்பாளையம் காவல் நிலையத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளேன். எனவே பொதுமக்கள் அனைவரும் இது சம்பந்தமாக விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்றும், ஏதேனும் போலி மருத்துவர் யாராவது சிகிச்சை அளித்தால் உடனடியாக எனக்கு தொலைபேசியில் தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும், மேலும் நமது மாவட்டத்தில் தமிழகத்திலேயே மிகுந்த குறைந்த அளவிலான ஆண் பெண் பாலின விகிதம் இருக்கிறது. இது மிகவும் வருந்தக்கூடிய விஷயமாகும். 1000 ஆண்களுக்கு வெறும் 840 850 பெண்களே இருக்கின்றார்கள். இந்த நிலை நீடிக்குமானால் கண்டிப்பாக பிற்காலத்தில் நமது சந்ததியினர் மிகுந்த சவால்களை சந்திக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இது கருவிலே இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என்பது கண்டுபிடிக்கப்படுவது மிகவும் கடுமையான சட்டமாகும். அது நமது மாவட்டத்தில் அனைத்து ஸ்கேன் மையங்களும் ஆய்வு செய்யப்பட்டு தீவிரமாக ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. ஏதேனும் இது போன்ற தகவல் இருந்தாலும் போலி மருத்துவர்கள் அல்லது மருந்து மாத்திரைகள் மெடிக்கல் ஸ்டோரில் இருப்பவர்கள் மருந்து மாத்திரைகள் ஊசி போடுவதாக இருந்தாலும் எனக்கு தொடர்பு கொண்டு எனக்கு தகவல் தெரிவிக்கும்படி பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் இன்று அரியலூர் மாவட்டத்தில் உள்ள விளாங்குடியில் சாமிநாதன் என்பவர் மெடிக்கல் ஸ்டோர் வைத்திருப்பதாகவும் அவர் போலி மருத்துவம் செய்தும் கிடைக்கப்பட்ட தகவலின் பேரில் அவரது மெடிக்கல் ஸ்டோர் சாத்தி வைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் சந்தேகத்தின் பேரில் அவர் வீட்டுக்கு சென்று அங்கு ஆய்வு செய்ததில் அவர் போலி மருத்துவம் செய்து வந்தார். பொதுமக்கள் இந்த மாதிரி போலி மருத்துவம் செய்வர் நாட வேண்டாம் என்றும், இது பற்றி மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாகவும் ஒவ்வொரு ஆய்வுக் கூட்டத்திலும் விவாதிக்கப்படுகிறது என்றும், இது போன்ற தவறுகள் செய்வதனால் அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்றும் தெரிவித்துக் கொள்கிறேன். இனிமேல் பொதுமக்கள் எந்த இது சம்பந்தமான தொடர்புக்கு என்னை அணுக வேண்டும் என்றும் எனக்கு புகார் அளிக்கலாம் என்றும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பேர் டாக்டர் கே. மாரிமுத்து, இணை இயக்குனர், மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள், பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டம்.